Dhansik Aadhish Nandan Abhinav.
கீழே வச்சுட்டீங்கன்னு அள்ளி போடு.
Very good very good ஃபாஸ்டா
டான்ஸ் இன்னொன்னு
ஃபாஸ்ட் அடுக்கு ஃபாஸ்ட் அடுக்கு ஒவ்வொன்றா எடு சீக்கிரம் அடுக்கு சீக்கிரம் அடுக்கு நேரா வை அபினவ் கப்ப நேரா வை.
கப்ப நேர வையி ஃபாஸ்டா ஃபாஸ்டா. ஆ அடுக்கு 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 ஃபாஸ்டா அடுக்கு எதுக்கு நின்றுகிட்டு இருக்க?
அடுக்கு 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 ஃபாஸ்ட் அடுக்கு.
ஃபாஸ்டா அடுக்கு.
சீக்கிரம் ஸ்பீட் அடுக்கு இன்னொரு கப் கீழே
ம் வெரி குட் ஃபாஸ்டா ஃபாஸ்டா
நான் வைக்கிறேன் கீழே
வைக்கணும்ல என்ன
ஆ வை வை. அடுத்து அடுக்கு ஃபாஸ்டா அபி வேடிக்கை பார்க்காத.
அடுக்கு அடுக்கு. அபினவ் வேடி பக்கமா அடுக்கு. அடுத்து எடு.
ஃபாஸ்டா எடு ஒன்று
ஸ்பீட் எடு ஒன்று ஒன்று எடு.
ஃபாஸ்டா ஃபாஸ்டா.
ஸ்பீட் எடு
அபினா சீக்கிரம் அள்ளி போடு
ஆ ஆ போதும் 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 வை வை.
மண்ணள்ளி போடுறா டக்குன்னு கீழே உள்ள கப்பில் அப்படியே அள்ளி போடு
ஃபாஸ்டா மேலே வை. ஆ.
வை வை அடுக்கு அடுக்கு அடுக்கு
ஆ நெக்ஸ்ட்
டக்குனு டக்குனு
அடுக்கு நெக்ஸ்ட் எடு டக்குன்னு எடு.
டக்குன்னு எடு ஃபாஸ்டா அவனை வேடிக்கை பார்க்க கூடாது.
டக்குன்னு எடு வேடிக்கை பார்க்காம நீ பாட்டு எடு. போது வை போது வை அபினவ் வை அடுக்கு.
வைடா மண்ணள்ளி போட்டு வைடா. வையடா எதுக்கு நின்றுகிட்டு இருக்க? அங்கிட்டு வைடா ஃபர்ஸ்ட் நடுவுல வை நடுவுல வை.
நடுவுல வையே ஆ இப்ப எடு டக்குன்னு எடு.
ஆ ஃபாஸ்டா எடு.
ஃபாஸ்டா பண்ணு
பாஸ்டா பாஸ்டா போதும் போதும்.
ஃபாஸ்டா ஃபாஸ்டா.
அடுக்கு அடுக்கு போதும் வையே.
பாஸ்டா
ஆ அடுத்து எடு அடுத்து எடு
வெரி குட் தன்சிக் ஃபர்ஸ்ட்.
அடுத்த
ஃபாஸ்டா ஃபாஸ்டா அபினவ் ஃபாஸ்டா.
அது இல்ல
ஆதிசே மண்ண மேல வை மேல வை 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 அடுத்த வேமா
ஆ போதும் எடு அபினவ் எடு ஆ அவ்வளவுதான் வை எடு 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 சீக்கிரம் எடு
அபினா செகண்ட்
டேய் அப்படியே அடுக்கு மண்ணு போட
நீ உ-
ஆதேஷ் அடுக்குமா
வேணாம்.
வே- அவனை வேடிக்கை பார்க்காத ஃபாஸ்டா அடுக்கு
அபினவ் அடுக்கு போதும் மண்ணு போதும் அடுக்கு மெதுவா பண்ணு ஆ.
நீ அப்படியே நில்லு தன்சிக் அப்படியே நில்றா
அடுக்கு அடுக்கு
ம்.
வை அப்- ஆதேஷ் வை அபி
தன்சிக் தன்சிக்கு தன்சிக்கு தன்சிக்கே
நேரா வை நேரா வை நேரா வை ஆ அடு எடு எடு இரு, இரு.
நேர் அடுக்கு
நேரா வை.
இங்க வர்றது.
நேத்து சொன்னோம்ல மேம் அதனால.